வணக்கம். செல்வகுமாரின் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினைந்து வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் காற்று குவிதல் என்பது முதல்ல கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நடைபெறும். இன்றைக்கு அதிகமான தெற்கு காற்று கொஞ்சம் கூடுதல் இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடங்கி பிறகுதான் அது சென்னை கடலோரத்துக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் தாமதம் அடையும் இன்றைய மழை சென்னைக்கு வர்றதுக்கு நள்ளிரவு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பிறகுதான் வரும் சென்னைக்கு. கண்டிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு உறுதி. நள்ளிரவு வரலாம். புதுச்சேரிக்கும் நள்ளிரவு வரும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நான்கு மாவட்டங்களுக்கும் நள்ளிரவு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் அல்லது அதிகாலைக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஒரு அரை மணி நேரம் தான் கொடுக்கும். நீங்க பெரிய மழை இருக்காது, வந்து ஒரு அரை மணி நேரம் கொடுத்துட்டு போகும். நாளை பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு கனமழை காத்திருக்கிறது. நாளை இன்றைய விட இன்றைக்கு கூட ஒதுக்கும். நாளை ஒதுக்க வாய்ப்பில்லை. நாளையும் நள்ளிரவு தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு அதிகாலை தான் மழை வாய்ப்பு. வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி நள்ளிரவு அல்லது சனிக்கிழமை பதினேழாம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு நாளைய விட சனிக்கிழமை பதினேழாம் தேதி சென்னைக்கு கனமழை காத்திருக்கிறது. பரவலான மழை, பரவலாக கனமழை, நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். டெல்டாவிற்கும் கொடுக்கும். அப்போதான் சொல்லியிருந்தோம் டெல்டா கொடுக்கும்போது கொடுக்கும்னு. பதினெட்டாம் தேதியும் நல்ல மழை. ஆக தினசரி மழை தான். வரக்கூடிய பத்தொன்பது திங்கக்கிழமையெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். எல்லா நாள் மழைப்பொழிவும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் தான் கொடுக்கும். சில நாள் காலை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை கூட சில நாள் கொடுக்கலாம். வரக்கூடிய நான் காற்று சுழற்சியானது, அதாவது தென் மேற்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதியில் ஒன்று இருக்கு, தென்மேற்கு வங்கக்கடலையும் இலங்கையை ஒட்டி ஒன்று இருக்கு. இந்த காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதி காற்று சுழற்சி மெல்ல நகரும் ஒடிசா நோக்கி, அது மாத இறுதி வரை நகரும். ஆனால் தமிழ்நாட்டு கரையோரம் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் ஆந்திர கரையை நெருங்கும் என்பதனால தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து பதினெட்டாம் தேதி சென்னைக்கும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு அதிகாலை நேரத்தில், நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும். திங்கட்கிழமை காலையிலேயே கனமழை பொழிவு கொடுக்கலாம். அன்றைய நாள் முழுவதுமே தூறல் மழை பொழிவை கொடுக்கலாம். அந்த காற்று சுழற்சி வடகடலோரத்துக்கு நெருக்கமாக வந்து பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அப்படியே ஆந்திர பகுதி நோக்கி நகரும் என்பதனால பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு நள்ளிரவு மழைப்பொழிவாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாள் பகலிலும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை தாங்க. மழை வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு மழை இல்லாத நாள் இருக்கவே இருக்காது. தமிழ்நாட்டில் காற்று பகுதிக்கு மட்டும்தான் கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவு இருக்கும். ஒதுக்குதலோட சில நாள் நிறைய நாள் ஒதுக்கினாலும் ஒரு நாள் கனமாக பெஞ்சிடும். உச்சபட்ச காற்று பகுதி எதுன்னு சொல்லியிருக்கேன், ராதாபுரம்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது கயத்தரை, அடுத்தது தான் பாலக்காடு கண உச்சபட்ச காது. அதனால் அது காற்று பகுதிக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மிக சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மழைக்கு சாதகமான இடம் என்பதையும், வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நள்ளிரவு அதிகாலையில் பொழியும். சில நாள் காலையில் கூட பொழியலாம். விலகுவதற்கு தாமதம் ஏற்படும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் வந்து காலை வரை கூட பொழியலாம். ஆகவே எந்த எந்த நாளாக இருந்தாலும் சில நாள் காலையில் பொழிந்தாலும் அது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே நீடிக்காது. உச் அதிகாலையில் வரும்போது தான் கொஞ்சம் நீடித்து நின்ற மழை பொழிவு கொடுக்கும். பெரும்பாலும் நாள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம், சில நாள் ஒரு ரெண்டு மணி நேரம், சில நாள் மூன்று மணி நேரம் பெய்யும். மூன்று மணி நேரம் பெய்கிற அன்னைக்கு தூறல் கொஞ்சம் கூடுதலாக நீடித்து கொண்டிருக்கும். அதாவது இந்த மழை பெய்து பிற பின்னாடி மேகமூட்டமான வானிலை எல்லாமே தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வானிலையை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காற்று சுழற்சி இந்த ஆண்டு தமிழக கரையை ஒட்டி உருவாகும். தமிழ்நாட்டு கரைக்கு வடகடலோரத்துக்கு கோடை மழை சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று சுழற்சி தமிழ்நாட்டிலே உருவாக்க, தமிழ்நாட்டு கரையோரம் உருவாகும்னு சொல்லியிருக்கோம். எல்லாம் நடைபெறப் போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு வெயிலாக இருந்தாலும் கவலைப்படாதீர். வெயிலெல்லாம் காணாமல் போய்விடும். மழைப்பிடிப்பு வரப்போகிறது, குளிரப் போகிறது, கோடை குளிரப் போகிறது. அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டமும் மாவட்டத்தையும் குளிர்விக்கப் போகிறது. இணைந்தே இருங்கள். ஓரிரு நாள் பொறுமையாக இருங்கள். இன்றைக்கும் மழை உண்டு, ஒதுக்குதல் இருக்கும். நாளைக்கு ஒதுக்குதல் குறையும். நாளை மறுநாள் ஒதுக்குதல் இருக்காது. தொடர்ந்து எல்லா நாளும் இரவு அதிகாலை மழைப்பொழிவு, சில நாள் காலை மழைப்பொழிவை கொடுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.